திருநாவுக்கரசு சுவாமிகள் தேவாரம், திருநீலக்குடி திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம். வைத்த மாடும் மனையும் மக்கள் நீர் செத்த போது சேரியார் பிரிவதே. வைத்த மாடும் மனையும் மக்கள் நீர் செத்த போது சேரியார் பிரிவதே. நித்த நீலக்குடியரனை நினை சித்தமாகி சிவகதி சேர்தீரே. நித்த நீலக்குடியரனை நினை சித்தமாகிற் சிவகதி சேர்தீரே. செய்ய மேனியன் தேனோடு பால் தயிர் நெய்யதாடிய நீலக்குடியரன். செய்ய மேனியன் தேனோடு பால் தயிர் நெய்யதாடிய நீலக்குடியரன். மையலாய் மறவா மனத்தார்க்கெல்லாம் கையெல்லாம் மலக்கனி ஒக்குமே. மையலாய் மறவா மனத்தார்க்கெல்லாம் கையெல்லாம் மலக்கனி ஒக்குமே. ஆற்றனில் சடை ஆழிழையாலொரு கூற்றன் மேனியிற் கோலமதாகிய. ஆற்றனில் சடை ஆழிழையாலொரு கூற்றன் மேனியிற் கோலமதாகிய. நீற்றன் நீலக்குடியுடையானடி போற்றினாரிடர் போக்கும் புனிதனே. நீற்றன் நீலக்குடியுடையானடி போற்றினாரிடர் போக்கும் புனிதனே. நாலு வேதியர் கிண்ணருள் நன்னிழல் ஆலன் நால நஞ்சுண்ட கண்டத்தமர். நாலு வேதியர் கிண்ணருள் நன்னிழல் ஆலன் நால நஞ்சுண்ட கண்டத்தமர். நீல நீலக்குடியுறை நின்மலன் காலனாருயிர் போக்கிய காலனே. நீல நீலக்குடியுறை நின்மலன் காலனாருயிர் போக்கிய காலனே. தேச நீலக்குடி அரணேயனாம் நேச நீலக்குடி அரணேயனா. நேசராய் நெடுமால் செய்த மாயத்தால் நேச நீலக்குடி அரணேயனா. நேசராய் நெடுமால் செய்த மாயத்தால் ஈசனோர் சரம் எய்ய எறிந்து போய் நாசமான திரிபுரநாதரே.
ஈசனோ சரம் எய்ய எறிந்து போய் நாசமான திரிபுரநாதரே. கொன்றை சூடிய குன்ற மகளொடும் நின்ற நீல கொடி அரணே நீர். கொன்றை சூடிய குன்ற கோமகளொடும் நின்ற நீல கொடி அரணே நீர். என்றும் வாழ்வுகந்தே இருமாக்கு நீர் பொன்றும் போது நுமக்கறி ஒன்னுமே. என்றும் வாழ்வுகந்தே இருமாக்கு நீர் பொன்றும் போது நுமக்கறி ஒன்னுமே. பொன்றும் போது நுமக்கறி ஒன்னுமே. கல்லினோடென்னை பூட்டி அமன் கையர் ஒல்லை நீர் போக்க நோக்க என் வாக்கினால். கல்லினோடென்னை பூட்டி அமன் கையர் ஒல்லை நீர் புக நோக்க என் வாக்கினால். நெல்லு நீள் வயல் நீல கூடியரன் நல்ல நாமம் நவிற்றி உய்ந்தே நன்றே. நல்ல நாமம் நவிற்றி உய்ந்தேன் நன்றே. கல்லினோடென்னை போட்டி அமன் கையர் ஒல்லை நீர் புக நோக்கி என் வாக்கினால். நெல்லு நீர் வயல் நீல கொடியரன் நல்ல நாமம் நவிற்றி உய்ந்தே நன்றே. அழகியோம் இளையோம் எனும் ஆசையால், அழகியோம் இளையோம் எனும் ஆசையால் ஒழுகியாவி உடல் விடல் முன்னமே. அழகியோம் இளையோம் எனும் ஆசையால் ஒழுகி ஆவி உடல் விடல் முன்னமே. நிழலத்தார் பொழில் நில கூடியரன் கழல் கொள் சேவடி கைதொழுது உய்மீனே. நிலத்தார் பொழில் நில கூடியரன் கழல் கொல சேவடி கை தொழுதுய்மீனே. கற்றை செஞ்சடை காய்கதிர் வெண்திங்கள் பற்றி பாம்புடன் வைத்த பராபரன். கற்றை செஞ்சடை காய்கதிர் வெண்திங்கள் பற்றி பாம்புடன் வைத்த பராபரன் நெற்றி கண்ணுடை நீல கொடியரன் சுற்றி தேவர் தொழுங்கழ சோதியே. நெற்றி கண்ணுடை நீல கொடியரன் சுற்றி தேவர் தொழுங்கழ சோதியே. சுற்றி தேவர் தொழுங்கழ சோதியே. தருக்கி வெற்பது தாங்கிய வீங்கு தோல் அரக்கனாருடல் ஆங்கோர் விரலினால். தருக்கி வெற்பது தாங்கிய வீங்கு தோல் அரக்கனாருடல் ஆங்கோர் விரலினால். நெறித்து நீல கொடியரன் பின்னையும் இரக்கமாய் அருள் செய்தனன் என்பரே. நெறித்து நீல கொடியரன் பின்னையும் இரக்கமாய் அருள் செய்தனன் என்பரே. இரக்கமாய் அருள் செய்தனன் என்பரே. வைத்த மாடு மனைவியும் மக்கள் நீ செத்த போது சேதியார் பிரிவதே. நித்த நீல கொடியரனை நீனை சித்தமாகி சிவகதி சேதீரே. சித்தமாகி சிவகதி சேதீரே.
திருச்சிற்றம்பலம்.